அவங்க வீட்டுக்காரர் தான் எனக்கு
ம் இப்போ பத்து தூக்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
இந்தா எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கலர் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணல. ஸோ அதனால இது வந்து நம்ம செம்மண் காட்டு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ பிளவுஸ் எல்லாம் போடுறோம் இல்லைங்க, இந்த அளவுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி நைட்டு போட்டோம்னா இது வரைக்கும் ஃபுல்லாக வந்துடுது. இந்த இடத்துலலாம் கருப்பு ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். எங்கேயாவது வெளியில போற போடுறோம். நம்ம இப்போ கிராமத்துலயே இருக்கிறதுனால நம்ம கையெல்லாம் பாருங்க இந்த இடத்துல அப்படியே பிளாக்காக தெரியுதுல்ல.
நாம கிராம
ஸோ அதனால அதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி இது இந்த மாதிரி நைட்டு போட்டோம்னா தெரியாது. த்ரீ ஃபோர்த் நைட் போட்டோம்னா இது வரைக்கும் வந்துடுது கை. ஸோ அதனால கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும் கை பார்க்கறதுக்கு. வந்து ரெண்டு ஃபுல்லாக நான் இது வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி தாங்க எடுப்பேன், தெரியல. இது வந்து மூணு. எனக்கு இந்த கலர் பிடிக்கும். ஸோ அதனால இந்த கலர் முடிஞ்சதுன்னா டக்கு டக்குன்னு இதே கலர்ல கிடச்சதுன்னா எடுத்துருவேன். சிமெண்ட் கலர், சிமெண்ட் கலர்லேயே கொஞ்சம் டார்க் இருந்தாலும் இது சுடி மாடல்லையே தெரியுதுல்ல, இந்த ஃப்ராக் மாடல் டாப்ல வெளியில போனா வந்தா இதை அப்படியே போட்டுக்கலாம்.
வெளியில போனா வந்தா அப்படியே போலாம்.
வெளியில பாக்குறவங்களுக்கு இது வந்து சுடிதார்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குல்ல. ஆனா எனக்கு எடுத்துட மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயம். இது வந்து காலர் வச்சது ஃபுல்லா கவர் ஆயிரும்ல, நல்லா இருக்குல்ல இந்த கலரு. ஐயோ மடிச்சு தைக்கணும் மாட்டிருக்கேன் நான் கொஞ்சம். என் ஃபேஸ்க்கு ஓகேவா?
சூப்பரா இருக்கு. ம். நல்லா தான் இருக்கு.
என்னங்க படுத்த பெருசா இருக்குது.
கலரு.
எக்ஸல் சைஸ் இது என்ன?
அது நம்ம டச் பண்ணிக்கலாம் அது.
ஏங்க இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். எத்தனை எடுத்துக்கிட்டோம்? இந்த ரேட்டு சரி ஓகே எடுக்கலாமா? ஏங்க இந்த ரேட்டு ஓகேவா? அதுக்குதான் லேடிஸ் கூட கடைக்கு வரக்கூடாதுங்கிறது. நாங்க பொழுதே ஓட்டிடுவோம். எங்களுக்கெல்லாம் மனசே அடையாது. எவ்வளவு எடுத்து போட்டாலும் இன்னும் பார்க்கலாம் பார்க்கலாம் தான் தோணும்.
அதனால நாலு மட்டும்தான் சூ.
மண்டே
யாருங்க?
இதுதான் அன்னைக்கு வந்து ரெண்டு எடுத்துட்டு போனோம்.
ம்.
விவசாயம் தான் போடுறோம்.
போடுங்க, அதுதான் வாழ்க்கையே, விவசாயம் தான்.
ம் இப்ப சொல்லிட்டியா? இல்ல இல்ல பாப்பா இன்னும் போடல.
நான் போட்டுக்கிறேன். அக்கா எடுக்கலையா?
அதோட அப்படியே எடுத்துருங்க. ஒரு போட்டோ ஒன்று டச் பண்ணிட்டு
ஆ ஓகேங்க, அது பண்ணி விட்றேன். நாளைக்கு ஒரு ரெண்டு பில்லுக்கு அமௌண்ட் கொடுத்துட்றேங்கண்ணா. அந்த ஒரு இது இது ஒன்று போட்டோம் இல்லைங்களா? மூவாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. ரெண்டு இதுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா.
பாய், போயிட்டு வரேங்க அண்ணே.
போயிட்டு வாங்க.